அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த தொகுதியில் அதிமுகவும் பாஜகவும் அவரை எதிர்த்து போட்டியிட்டது. அதில் முதலிடத்தில் திருமாவளவனும், இரண்டாம் இடத்தில் அதிமுகவும், மூன்றாம் இடத்தில் பாஜக அணியும் வந்திருந்தது. இதில் திருமாவளவன் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு இரண்டாம் இடத்தில் வந்த அதிமுக அந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பெற்றிருக்கிற வாக்கு சதவீதத்தை நீங்கள் தெளிவாக பார்த்தீர்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு போட்டியை கொடுத்திருக்கிறது. 34.4% வாக்குகளை கைப்பற்றியிருக்கிறது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக. அதே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி இருக்கின்ற கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிக போட்டியிட்டு 26% வாக்குகளை மட்டுமே கைப்பற்றியிருக்கிறது. அதாவது அதிமுக அணி சிதம்பரத்தில் 34.4, கடலூரில் 26%. அதாவது கிட்டத்தட்ட இவங்களுக்கான வித்தியாசங்கள் 10% வாக்கு வித்தியாசம் இருக்கிறது. அதே அதிமுக அதே ஒரே மாவட்டத்தில் இருக்கின்ற இரண்டு நாடாளுமன்ற தொகுதியில் சிதம்பரத்தில் மட்டும் 34.4, கடலூரில் மட்டும் 26. அதே இன்னொரு ஒப்பீடு பார்த்தீர்கள் என்றால் விழுப்புரத்தில் இரண்டு நாடாளுமன்ற தொகுதி, ஒன்று விழுப்புரம், மற்றொன்று ஆரணி. விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்டது. அங்கு அதை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக இரண்டாம் இடம் வந்தது. விழுப்புரத்தில் இரண்டாம் இடத்தில் வந்த அதிமுக 35.2% வாக்குகளும், ஆரணியில் 25.5% வாக்குகளும். இங்கேயும் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா 10% விழுக்காடு, ஆரணியில் 10% குறைவாகவும் விழுப்புரத்தில் 10% அதிகமாகவும் அதிமுக கைப்பற்றியிருக்கிறது. அதே போன்று கடலூரில் 10% குறைவாகவும் தெளிவாக சிதம்பரத்தில் 10% அதிகமாகவும் கைப்பற்றியிருக்கிறது. இது என்ன ஒரு சாதாரண விஷயமாக நாம் கடந்து போய்விடலாம். ஆனால் தெளிவாக பார்த்தீர்கள் என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்கு போட்டியிட்டு இருக்கிறதோ வட மாவட்டங்களில் 4 மிக முக்கியமான நாடாளுமன்ற தொகுதி சிதம்பரம், கடலூர், விழுப்புரம், ஆரணி. அதுவும் இரண்டு இரண்டு நாடாளுமன்ற தொகுதி ஒரே மாவட்டத்துக்குள் இருக்கின்றவை. ஒரே மாவட்டத்துக்கான பிரச்சனைகள், ஒரே மாவட்ட ஆட்சியர், ஒரே மாவட்டத்திற்கு சார்ந்த ஓரளவிற்கு வாழ்வியல் தொடர்புடைய மக்கள் தான் இருப்பார்கள். ஆனால் இந்த தொகுதியில் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் 35% வாக்குகளை கைப்பற்ற அதிமுக அதே மாவட்டத்தில் இருக்கின்ற மற்றொரு இரண்டு தொகுதியான கடலூரிலும் ஆரணியிலும் 25% வாக்குகளை தான் கைப்பற்றுகிறது. இதற்கான காரணம் விசிகா எங்கு போட்டியிடுகிறதோ அங்கு வாக்கு சதவீதம் விசிகாவுக்கு எதிராக பெறுகிறது என்பதை நீங்கள் தெளிவாக புலப்படலாம். நீங்கள் இன்னும் ரொம்ப தெளிவாக பார்த்தீங்கன்னா இந்த வட மாவட்டங்களில் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் அதிக வாக்குகளை கைப்பற்றியிருக்கிறது அதிமுக. அதற்கான காரணம் திமுக கூட்டணியில் விசிகா இருந்தாலும் திமுகவில் இருக்கின்ற வன்னியர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வாக்களிப்பது கிடையாது. ஆனால் அங்கு பாமக நின்றாலும் பாமகவிற்கு ஒரு சில பேர் வாக்களிக்கிறார்கள். அதற்கு மாறாக அவர்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள். அதற்கான காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெறக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெறக்கூடாது என்றால் அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் அதிமுகவுக்கு வாக்களித்தால் தன்னிச்சையாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோல்வி அடைந்துவிடும் என்ற எண்ணத்தில் வாக்களிக்கிறார்கள். இதையெல்லாம் கடந்தும் இதே திமுகவில் இருக்கின்ற பிசி கம்யூனிட்டியில் இருக்கிற வாக்காளர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வாக்களிப்பது இல்லை. அதனால்தான் இந்த இரண்டு தொகுதியிலும் விசிகாவை எதிர்த்து போட்டியிடுகின்ற அதிமுகவிற்கு வாக்குகள் கணிசமாக உயர்ந்திருக்கிறது. எனவே திருமாவளவனுக்கும் விசிகாவிற்கும் வன்னியர் மட்டுமல்ல, மற்ற பிற்படுத்தப்பட்ட பிசி வகுப்பில் இருப்பவர்களுக்கும் எதிர்ப்பு இருக்கிறது என்பதுதான் இந்த வாக்கு சதவீதத்தினுடைய உயர்வு அதிமுகவை காட்டுகிறது என்பதை நீங்கள் சரியாக கணிக்கலாம். இதெல்லாம் நாம் கடந்து விடுகின்றோம். உண்மையாகவே விசிகா போட்டியிடுகின்ற தொகுதியில் அதிமுகவின் வாக்கு